எவ்வளோ பெரிய அரசியல்வாதியாகவே இருக்கலாம். அதுவும் இல்லாமல் தொட்டுப்பார் சீண்டிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடலாம். அதுவும் இல்லாமல் ஐடி இங்கே வச்சு பாசிச பாஜக ஒழிக இப்படின்னு சொல்லிட்டு பலவிதமாக நீங்கள் வீடியோ கூட எதிர்த்து போடலாம். ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கணும், எந்த ஒரு மாநிலத்திலையும் மத்திய அரசுடைய துணை இல்லாமல் ஒரு சரியான ஆட்சியை நடத்த முடியாது. நீங்கள் திட்டங்கள் அப்படி பல அறிவிச்சிருந்தாலும் அதை செயல்படுத்துறதுக்கான நிதி வேணும். அந்த நிதி இல்லைனாவே உங்களால் அந்த திட்டங்கள்லாம் செயல்படுத்த முடியாது. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மக்கள்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட பேர் வந்துடும். நம்ம ஒரு நல்லா புரிஞ்சுக்கணும் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மத்திய அரசாக கூட ஒரு நல்ல போக்கோட இருந்தீங்கன்னா நீங்கள் கிட்டத்தட்ட பல ஆயிரம் கோடிகள் ஊழல் பண்ணிட்டு கூட தப்பிச்சுக்கலாம். ஆனால் அவங்க கிட்ட ரொம்ப மோதலாக இருந்தீங்கன்னா வெறும் ஒரு லட்ச ரூபாய் ரெண்டு லட்ச ரூபாய் ஊழல் பண்ணால் கூட அதுக்காக நீங்கள் தண்டனையும் பெறலாம். இதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, மத்தியில் ஆளக்கூடியவங்க அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்தவங்களா இருப்பாங்க. சரி, அவங்க சக்தி வாய்ந்தவங்களா இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு அவங்க டம்மியாக பண்ணணும் அப்படின்னா ரெண்டு விஷயத்துல அவங்கள அது மாதிரி பண்ண முடியும். ஒன்று, எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் எதிர்த்து நிற்கணும், மக்கள் வந்து உங்களுக்கு துணையாக இருக்கணும். இந்த டைம் உங்களுக்கு ஆட்சியே போனாலும் பத்து வருஷம் கழிச்சு மீண்டும் நான் வந்து போட்டிட்டாலும் மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடணும். நான் பத்து வருஷம் சிறைச்சாலையில இருந்து மறுபடியும் வந்தாலும் ஓட்டு போடணும். அந்த அளவுக்கு மக்கள் உங்களுக்கு பின்னாடி இருக்கணும். இப்படி இல்லைன்னா மத்தியில் ஆளக்கூடிய ஒரு அரசு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மெஜாரிட்டியில இல்லாத இருக்கணும், அதாவது கூட்டணி ஆட்சியோடு இருக்கணும். இதெல்லாம் நடந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து ஒரு ஸ்டேபிளான கவர்மெண்ட்டை மாநில அரசாக நடத்த முடியும். அதுவும் இல்லாமல் நீங்கள் இப்போ பாஜக வந்து மாநிலத்திலே இருக்குது மத்தியில் இருக்குன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இதே பிராந்திய கட்சிகள் இப்போ திமுகவெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தனி பார்ட்டி, மத்தியில் ஆளக்கூடிய பாஜக பாஜக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வேற கட்சி. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா அவங்க வேற வேற கட்சி. அதுவும் இல்லாமல் சித்தாந்த ரீதியாலே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வேற வேற கட்சி. அதனால இவங்க எப்பயுமே விமர்சிக்கணும், இது மாதிரிலாம் இருக்கும். நீங்க இங்க பார்த்துருப்பீங்க ஐடி விங் சண்டைலாம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்ட்டு பார்ப்பீங்க. ஆனா ஒரிஜினலாவே ஒரு ரூம்ல இவங்க பேசும்போது இவங்களோட இதுவெல்லாம் இப்படி இருக்காது. இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மோடி அவர்களை வந்து கேலோ இந்தியா அப்படின்ட்டு நடக்கக்கூடிய விளையாட்டு போட்டிகளுக்காக வர சொல்லி அழைப்பு விடுப்பதற்காக அவர் சென்றிருக்காரு. இது மற்ற மாநிலங்கள்ல இது போல நிகழ்வுகள்லாம் நடக்காது. ஆனா தமிழ்நாட்டுல நடக்குது. அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவர் அடுத்த பவர் சென்டரா மாற உதயநிதி இருக்காரு, கிட்டத்தட்ட துணை முதலமைச்சரா மாற இருக்கிறாரு அப்படின்னு தான் தகவல் வெளியாகுது. அதுவும் இல்லாம உள்துறை அமைச்சர் பதவியோடு துணை முதலமைச்சராக மாற போறாரு. கிட்டத்தட்ட அந்த நிலைமைக்கே வந்துட்டாங்க. அப்படின்னு பார்க்கும்போது இவங்களால ஆட்சி நடத்த முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நடத்த முடியும். ஏன்னா அதுக்கு தேவையான எம்எல்ஏக்கள் எல்லாம் இருக்காங்க. ஆனால் மத்திய அரசுடைய துணை கண்டிப்பாக வேண்டும். ஏன்னா கடந்த சில மாதங்களாகவே பார்த்துருப்பீங்க, செந்தில் பாலாஜி, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பொன்முடி அவர்கள், பொன்முடி அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு தானே தீர்ப்பளிச்சிச்சு அப்படின்ட்டு நீங்கள் சொல்லலாம். ஆனால் நீங்கள் பின்னாடி யோசிச்சு பார்க்கணும், ஒருவேளை உங்களுடைய மத்திய அரசுடைய துணை உங்களுக்கு இருந்திருந்தா இந்த தீர்ப்பு வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் தாமதம் கூட ஆயிருக்கலாம். ஆனால் தீர்ப்பு மாறிலாம் வராது. என்ன தீர்ப்போ சட்டப்படி என்ன தீர்ப்போ அதுவே தான் வரும். ஒரு காலதாமதம் ஆகலாம். இன்னைக்கு வரது இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷம் வந்து வந்திருக்கலாம். அது அந்த அளவுக்கு வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாநில அளவில் பார்த்தீங்கன்னா இந்த எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம மத்திய அரசோட ஒரு தொடர்பு இருக்கணும், மறைமுக தொடர்பாக இருக்கணும். அதனால தான் இப்போ ஸ்டாலின் அவர்களுடைய உடம்பு சரியில்லாமல் போயிருக்கு. தன்னுடைய மகனை முதல்வராக ஆக்கி பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு வந்திருக்கு. இவர் இருக்கும் போதே அவருக்கு எப்படி முதல்வர் பதவி கொடுக்குறது அப்படின்ட்டு யோசிச்சு துணை முதல்வர் பதவி அப்படின்ற அளவுக்கு யோசிச்சு வந்திருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவர் துணை முதல்வர் ஆவதற்காக மோடியிடம் போய் ஆசி பெற்று வந்துட்டு இருக்காரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்க ஆட்சி கரெக்டாக நடக்கணும், இல்லைன்னா அவங்க நினைச்சாங்கன்னா இன்னும் பல இடி ரைடுகள் இதுமாரி பல விஷயங்கள்லாம் வரும். அதெல்லாம் சமாளிக்கக்கூடிய திறன் உதயநிதி ஸ்டாலினுக்கு இருக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதான் வந்து first time M L A, first time politician politician இப்போதான் வந்து எம்எல்ஏவாக புதுசாக ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்காரு. அந்த அளவுக்கு அனுபவம் இன்னும் அவருக்கு இன்னும் வரலை. அதனால தான் இதுமாரி எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, உங்களுடைய ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறது தான் டெல்லிக்கு போயிருக்காரு. இதுதான் வந்து அனைவராலும் பேசப்படக்கூடிய தகவல்கள்.